ஹல்லேலூயா. எகிப்துல இருக்கிறது வரைக்கும் கர்த்தர் யார் என்று உனக்கு தெரியாது. நீ கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளதான் உன்னை இந்த 40 வருடம் இந்த வனாந்திரத்திலே நடத்தினேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, எது எது வனாந்திரமாய் அது கண்ணுக்கு முன்னாடி ஐயோ இங்க ஒண்ணுமே இல்லை, அது ஃபுல்லா என்ன இருக்கா? ஆமென். உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனி கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடிய தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
இஸ்ரவேல் அதை கண்டு,
அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து,
அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரே ஓட்டம். அதை கண்டு இன்னதென்று, இதை என்னன்னு சொன்னாங்க நேத்து? வனாந்தரம். இப்ப என்ன சொல்றாங்க? குருடரை அவர்கள் உனக்கு தெரிஞ்சது கிடையாது, உனக்கு தெரியாதது அதுல இருக்கிறது. எப்பொழுது நீ அவரை சந்திக்கிறாயோ அது உனக்கு வெளிப்படுத்தப்படும். உன் வாழ்க்கை என்ன? என் வாழ்க்கை தெரியாது, எனக்கு என்னன்னு தெரியல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தெரியல. ஆமே, தெரியல. எப்ப முடியும்னு தெரியல, என்னன்னு தெரியல. கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்க? இந்த வனாந்திரம், அந்த 3 கடைசி ஒரு விசை கூட வாசியுங்கள். இந்த வனாந்திரத்திலே இது என்னது?
வனாந்தரத்தில் அழைத்து வந்தீர்களே என்று.
நேத்து என்ன சொன்னாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இப்படிதான், இதுதான் குளோரி. தெரியாது, உனக்கு தெரிஞ்சதில்ல, உனக்கு தெரியாதது. கர்த்தர் உன்மேல வைத்திருக்கிற திட்டம் உனக்கு தெரிந்ததல்ல, நீ அறியாததும் உனக்கு விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி ஆமென். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அப்படியே உங்களை குறித்த ஹல்லேலூயா. பூமிக்கு வானம் என் நினைவுகள் அல்ல.